ஒரு பெரிய அப்டேட்டை நம்மளுடைய Editor அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதே விஷயத்த நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவும் சொல்லியிருக்காங்க, அதாவது காவிரியும். என்ன நடக்குது பாப்போம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Sunday promo அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்கும். ஸோ இந்த ப்ரமோவில் நான் Already வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கும் கங்கா காவேரி பார்த்துக்கலாம், நான் தான் எழுதுவேன், எப்படி நீ எழுதுவேன்னு பார்த்துறேன் அப்படின்ட்டு கொடைக்கானல் வீடு பற்றி சொல்லியிருக்காங்க. இது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஒரு ஃபயர் மூட். இதை காவேரி எப்படி அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறாங்க, நிச்சயமாக காவேரி வாங்குவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். இது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்குவாங்க அப்படிங்கிற தருணத்தில் எக்ஸ்பெக்ட் the unexpected அப்படின்னு போட்டு எம்என் அப்படின்னு ரெண்டு கண்கள் பார்க்குற மாதிரி ஒரு பயங்கரமான விஷயம் கொடுத்துருக்காங்க. டரரரரரா அப்படின்னு ஒரு மியூசிக்கும் கொடுத்துட்டு, ஸோ வினோத் அவர்களுடைய இந்த போஸ்ட். இதே மாதிரி நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவும் கொடைக்கானல் போகும்போது சகோதரிகள் மூணு பேர்த்துக்கும் கூட, அதாவது கங்கா, யமுனா, காவேரி மூணு பேரும் போகும்போது இதே வார்த்தையை தான் சொல்லியிருந்தாங்க, எக்ஸ்பெக்ட் the unexpected அப்படின்ட்டு. ஸோ இதில் எதிர்பார்க்காத ஒரு ட்ராக் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இந்த கொடைக்கானல் ட்ராக்கை சொல்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பொதுவாகவே வந்துட்டு இது மாதிரி ஒரு எப்படி சொன்னால் ஃபஸ்ட் வீக் ஓரளவுக்கு நம்ம பழைய எபிசோட் தான் வச்சுருப்பாங்க, ஓகேவா? அதாவது போன மாதம் எடுத்த ஷூட் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ கொடைக்கானல் ஷூட் ட்ராக் வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பொதுவாக வந்து இந்த மாதத்தோட ஷூட் அப்படிங்கிறது ஒரு ஹையாக எதிர்பார்க்கிறது. ஏன்னா தீபாவளி வரைக்கும் அவங்க ஷூட் Already எடுத்துட்டாங்க. இது புது ஷூட்டை இங்கே உள்ளே புகுத்தணும். ஸோ இந்த மாதத்துக்கான ஷூட் தான் என்னவாக இருந்தாலும் இந்த ப்ரமோவில் வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. பார்ப்போம். இந்த வீடு ரிலேட்டடாக ஏதோ ஒரு பயங்கர ட்விஸ்ட் வச்சு கொடைக்கானலில் ஏதோ ஒரு மேஜிக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. இதை பற்றி தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் ஹைலைட் பண்ணணும். ஸோ கொடைக்கானலில் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி விஜயும் காவேரியும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதன் மூலமாக இருக்கா இல்லை ஒரு ஜாலி ட்ரிப்பா, இல்லை எப்படியும் இந்த லேண்ட் வாங்குறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகளோட உங்களை போல் நானும் காத்துட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.